லட்சம் கோடிகளில் புரளும் முதியோர் நல சந்தை அப்படின்ற நமது வீடியோவை பார்த்துட்டு நிறைய முதியவர்கள், முதியவர்களை பார்த்துக்கிற அவங்களோட பிள்ளைகள், பராமரிப்பாளர்கள் நமக்கு ஃபோன் பண்ணி நிறைய விவரங்கள் பேசிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட பேசின விஷயங்கள் நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக ஒரு கண் திறப்பாக இருந்தது. அது என்ன அப்படின்னா, இன்னைக்கு சந்தையில் வழங்கப்படும் சேவைகளுக்கும் முதியவர்களுக்கு உண்மையாகவே தேவைப்படும் சேவைகளுக்கும் மிகப்பெரிய இடைவெளி இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இதிலிருந்து என்ன ஒரு விஷயம் வெளிச்சத்துக்கு வருதுன்னா, ஒரே விதமான லாபம் தரக்கூடிய சேவைகள் மட்டுமே வழங்கப்பட்டு வருகின்றன. ஆனால் முதியவர்களுக்கான தேவைகள் நிறைய இருக்கு. அதையெல்லாம் இவங்க பாராமுகமாக இருந்துட்டு லாபம் கொழிக்கும் தொழில் மட்டுமே செய்து கொண்டு வருகிறார்கள். முதியவர்களின் தேவைகள் என்னென்ன, அதை நாம் எப்படி வழங்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Poongatru யூடியூப் சேனலை இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் நீங்கள் இருந்தீர்களே ஆனால் அந்த தவறை மேலும் தொடராமல் உடனடியாக Poongatru யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களது நல்ல ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். நமது கவலையெல்லாம் இனி வருங்காலத்தை பற்றி தாங்க. இன்றைய முதியவர்கள் ஏதோ ஒரு வகையில் அவங்கள வந்து பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு வளர்ந்த பிள்ளைகள் இருக்காங்க. அவங்க வந்து நிறைய முதியவர்கள் குடும்பத்துடனே வசிக்கிறார்கள். அவர்கள் ஓரளவுக்கு அவங்களோட தேவைகள் பராமரிக்கப்படுகின்றன. வருங்கால முதியவர்களை பற்றி தான் நமது கவலை எல்லாமே. வருங்காலத்தின் முதியவர்கள் பெரும்பாலும் தனிமையிலேயே வாழ்வார்கள். ஏன்னா எல்லாருக்குமே ஒற்றை பிள்ளை அல்லது ஒன்று அல்லது இரண்டு குழந்தைகள், அவங்களும் அப்படியே படித்து பறந்து போயிடுறாங்க. ஸோ தனிமையில் இருப்பார்கள். அதையும் மீறி பொருளாதார வசதியின்மையும் இருக்கும். இப்பொழுது உள்ளது போல இந்த பென்ஷன் உள்ள வேலைகள்லாம் வந்து நிறைய குறைஞ்சிக்கிட்டே வந்தது. பென்ஷன் இருக்காது. இப்படிப்பட்ட முதியவர்கள் அதிக எண்ணிக்கையில் வாழப்போகும் வருங்காலத்தில் முதியவர்களுக்கு என்னென்ன சேவைகள் தேவைப்படும் அப்படிங்கிறத பற்றி முதல்ல பார்க்கலாம். முதற்கட்டமாக நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நெட்டில் போய் சர்ச் பண்ணோம், என்னென்ன மாதிரியான சேவைகள் முதியவர்களுக்கு தேவை அப்படின்னு. அதிலிருந்து வந்த தகவல்கள் நமக்கு ஆச்சரியம் கொடுக்கவே இல்லை. அவங்க என்ன போட்டிருந்தாங்கன்னா, முதலாவதாக ஹோம் healthcare services, போன வீடியோலேயே போட்டிருந்தோம் இல்லைங்களா, ஒரு லட்சம் கோடி மதிப்பிலான வீட்டிலேயே வழங்கப்படும் மருத்துவ சேவைகள், அது வந்து முதலாவதாக இருக்கிறது. இரண்டாவதாக என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, senior living, ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டிஸ்ன்னு சொல்றோம் இல்லைங்களா, நல்ல வசதி படைத்தவர்கள் போய் வாழும் வசிப்பிடங்கள், அது வந்து ரெண்டாவதாக இருக்கு. மூன்றாவதாக assisted living சேவைகள், அதாவது இயலாமை நிலையில் உள்ள முதியவர்கள், தன்னைத்தானே பராமரிக்க முடியாத முதியவர்கள் அவங்க தங்கக்கூடிய இடம், அவர்களுக்கு வந்து செவிலியர் சேவைகளோடு சேர்ந்து தங்கும் வசதி இருக்கும். இதுதான் assisted living, அது ரொம்ப தேவை அப்படின்னு ஆன்லைன் ரிசர்ச்சில் வருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முதியோர் இல்லங்கள், அதாவது ஓல்டேஜ் ஹோம், assisted லிவிங்க்கும் கொஞ்சம் கீழே உள்ள கிரேடு. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ரத்தன் டாடா புகழ் கம்பானியன்ஷிப் சர்வீசஸ், அதாவது முதியவர்களிடம் ஒரு கட்டணத்தை பெற்றுக்கொண்டு அவங்க கிட்ட பேச்சு கொடுப்பது, அவர்களுடன் பழகுவது போன்ற கம்பானியன்ஷிப் சர்வீசஸ்.
இதில் என்ன ஒரு விஷயம் தெரிய வருதுன்னா, எந்த மாதிரியான தொழில்கள் அதிகமான லாபத்தை கொடுக்குமோ அதை பற்றி மட்டுமே தான் நமது இணையதளத்தில் வழங்கப்படுகின்றன. ஸோ இதை பார்த்து தான் நிறைய பேர் அந்த தொழிலுக்கு பின்னாடியே போகிறாங்க. இதோட ஒரு மறுபக்கம் என்ன அப்படின்னா, முதியவர்களின் தேவைகள் பல்வேறு விதமானது. அவங்களுக்கு மிக அத்தியாவசியமான தேவைகள் எல்லாம் விட்டுட்டு இன்றைக்கு உள்ள தொழில் முனைவோர் இந்த குறிப்பிட்ட சில சேவைகளை மட்டுமே வழங்கி வருகின்றனர். இந்த நிலைக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, முதுமையை பற்றிய சரியான புரிதல் இல்லாமையே. இன்னைக்கு அறுபது வயதை கடந்தவர்கள் எல்லோருமே முதியவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஒரு பேஸ்கெட்டில் அவங்கள போட்டுறோம். ஆனால் நீங்கள் கூர்ந்து கவனித்தீர்கள் என்றால் அறுபதுகளில் உள்ளவர்களின் தேவைகள் வேறு, எழுபது வயதுகளில் உள்ளவர்களின் தேவைகள் வேறு, எண்பது தொண்ணூறில் உள்ளவர்கள் தேவைகள் முற்றிலும் வேறானவை. அப்படி இருக்கும்போது முதியோர் நல சேவைகள் அப்படின்னு சொல்லி ஒரே கட்டத்திற்குள் எப்படி நம்ம அதை அடக்க முடியும்? இந்த பதிவில் வருங்காலத்தில் முதியவர்களுக்கு தேவைப்படும் அத்தியாவசியமான சேவைகளை பற்றி நம்ம பார்க்கலாம். முதியவர்களின் மிக தலையாய தேவை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வசிப்பிடம், வாழ்வதற்கு ஒரு இடம். அதை தான் இன்னைக்கு வந்து senior living அப்படின்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் அதை எல்லாருனாலையும் அந்த வசதிகளை பெற்றுக்கொள்வதற்கான பொருளாதார வசதி இருக்காது. வருங்காலத்தில் பெரும்பாலான முதியவர்கள் தனிமையிலேயே இருக்க போகிறார்கள். ஸோ இந்த தனிமையில் இருப்பவர்களுக்கு தேவைப்படும் அவர்களுக்கு ஏற்றவாறான வசிப்பிடங்கள் வழங்க வேண்டும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேச்சுலர் அகாமடேஷன், சென்னையில் உள்ள ட்ரிப்ளிகேன்லாம் பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸ் பேரடைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் வெறும் பேச்சுலர்கள் மட்டுமே வாழ்ந்த இடம் இன்றைக்கி என்ன ஆயிருக்குன்னா முதியவர்களுக்கான பேச்சுலர் அகாமடேஷன்ஸ் தேவைப்படுது. நிறைய முதியவர்கள் தனியாக இருக்காங்க, கணவனை இழந்தவர்கள் இருக்காங்க, மனைவியை இழந்தவர்கள் இருக்கிறாங்க. அவங்க இந்த senior living இல் போய் அவங்க கேட்கக்கூடிய அந்த அபரிதமான தொகையை கொடுத்து வாழ முடியாதவர்கள் பெரும்பான்மையானவர்களாக இருக்கிறாங்க. ஸோ இவர்களுக்கு ஏற்றவாறு இந்த பேச்சுலர் அகாமடேஷன்ஸை நாம் வழங்கலாம். அடுத்ததாக இன்றைக்கு வெளிநாடுகளில் வந்து ரொம்ப பிரபலமாயிட்டு வர ஒரு சிஸ்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோ லிவிங். கோ லிவிங் அப்படின்றது என்னன்னா, நண்பர்கள், ஒரே வயதை உடைய நண்பர்கள் ஒரு இல்லத்தில் ஒரு பெரிய வீட்டை எடுத்துட்டு அங்கே வந்து வசிப்பது, இதை தான் கோ லிவிங் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரியான சேவைகளையும் ஒருங்கிணைத்து வழங்கலாம். இன்னும் ஒரு பெக்யூலியரான ஒரு பிரச்சனையை வந்து நான் அடிக்கடி பார்க்க நேரிடுது. அது என்ன அப்படின்னா, ஒரு அம்மா, ஒரு எண்பது வயதை கடந்த ஒரு பெண்மணி, அவங்க பிறந்தது மலேசியாவில், அவங்க திருமணமாய் வாழ்ந்தது டெல்லியில். இன்றைக்கு அவர் வசித்து வருவது கோவைக்கு அருகில் உள்ள அன்னூர் எனும் சிற்றூரில் உள்ள ரிட்டையர்மெண்ட் ஹோம். இன்னொரு சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா, ஒரே குடும்பத்தை சேர்ந்த அண்ணன் தங்கை, அண்ணன் பெங்களூரில் உள்ள ஒரு senior living இல் இருக்காங்க, தங்கை பூனேயில் உள்ள ஒரு senior living இல் இருக்காங்க. இது எப்படிப்பட்ட ஒரு விசித்திரமான சூழ்நிலை பார்த்தீங்களா? எங்கேயோ பிறந்து எங்கேயோ வாழ்ந்து இப்போ முதுமையில் ஏதோ ஒரு மூலையில் தனிமையில் தனது இறுதி நாட்களை கழித்து வருகிறார்கள். இதுக்கு ஒரு தீர்வாக என்ன இருக்கலாம் அப்படின்னா, அவங்க அவங்க வாழ்ந்த ஊர்களில் அவங்க சிறு வயதில் வளர்ந்து வந்திருப்பாங்களே, ஹோம் டவுன் எனப்படும் அவங்க நேட்டிவ் பிளேஸ், அந்த ஊர்களில் அந்தந்த பகுதிகளில் ரிட்டையர்மெண்ட் ஹோம்ஸ் இருக்கலாம். இப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து திருநெல்வேலி இருக்குது, அல்லது திருநெல்வேலி பக்கத்தில் நாங்குநேரி இந்த மாதிரியான ஊர்கள் இருக்குது அப்படின்னா, அந்த ஊரில் இருந்து பல்வேறு விதமான பணிகளுக்காக நமது நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு மக்கள் வந்து சென்றிருப்பாங்க. இப்போ அவங்க வய வயதடைந்து விட்டார்கள், ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாங்க. இவங்க தான் பூனே, பெங்களூர்னு எங்கெங்கேயோ இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் பிறந்த ஊரில் ஒரு senior living இருந்ததுன்னா மகிழ்ச்சியாக அங்கே வந்து தங்குவார்கள். அதில் அவர்களுக்கு கிடைக்கும் மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது. இதை நான் எப்படி சொல்கிறேன்னா, காரைக்குடியில் இப்படிப்பட்ட ஹோமை ஒருத்தர் நடத்திட்டு இருக்காரு. அவர்கிட்ட பேசும்போது இது நன்றாக எனக்கு தெரிய வந்தது. எனக்கே கூட நான் பிறந்து வளர்ந்த ஊர் நீலகிரியில் உள்ள குன்னூர், ஆனால் இப்போ இருக்கிறது சென்னை. நான் வருங்காலத்தில் குன்னூரில் சென்று வாழ வேண்டும் அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் அந்த குன்னூரில் இப்போ senior living எதுவுமே இல்லை. இருந்தால் அங்கே தான் போகணும்னு நான் நினைப்பேன். இதே மாதிரியான எண்ணத்தில் தான் பல முதியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவங்க எந்தெந்த மூலையிலேயோ இருக்காங்க. Your heart is where your home is அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதாவது எல்லோருடைய இதயமும் அவர்கள் பிறந்து வளர்ந்த மண்ணிலேயே தான் இருக்கும். அந்த பால்ய காலத்தில் நம்ம எங்கே இருந்தோமோ அதை பற்றியே தான் நம்ம வந்து நினச்சி ஆசை போட்டுக்கிட்டு இருப்போம். அந்த இடத்துக்கே நம்ம திரும்பி போய் வாழ்வதற்கு நமக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்? இந்த senior living இந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸை நடத்துகிறவங்க கொடுக்கக்கூடிய விளம்பரங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் இருக்கிற வீட்டில் உங்களால் வாழ முடியாது, ஏன்னா உங்களுக்கு தேவையான பல்வேறு வசதிகள் அங்கே கிடைக்கிறது இல்லை, அதனால நீங்கள் இடம் பெயர்ந்து எங்களது இல்லத்திற்கு வந்து விடுங்கள், நீங்கள் நிம்மதியாக ஆனந்தமாக வாழலாம் அப்படின்றத தான் அவங்க சொல்கிறாங்க. நிறைய முதியவர்கள் இப்படி புலம் பெயர்ந்து அங்கே போக வேண்டாம்னு நினைச்சா கூட அவங்களுக்கு அன்றாடம் தேவைப்படும் விஷயங்கள் கிடைக்கலன்றனால தான் அரைமனதாக அங்கே போய் தங்கி வருகிறார்கள். ஸோ இதில் முக்கியமான ஒரு தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு, தினசரி உணவு. வயது ஆக ஆக அவங்களால வந்து அந்த கிச்சனை வந்து அவங்களால நடத்த முடியாது, சமையல் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடுது. பக்கத்தில் உள்ள ஹோட்டல்ஸ்லேருந்து வாங்கி சாப்பிட ஆரம்பிக்கும் போது அது உடம்புக்கு ஒத்துக்கு ஒத்துக்கிறது இல்லை. இந்த ஒரு முக்கியமான உணவு பிரச்சனைக்காகவே நிறைய முதியவர்கள் இந்த senior லிவிங்கை தேடி போகிறாங்க. ஸோ தினசரி உணவை நாம் வழங்கினோம் என்றால் அவர்கள் அவங்க இருக்கிற வீட்டிலேயே அவங்க தொடர்ந்து வசிக்க முடியும். ஒரு நல்ல வசிப்பிடத்திற்கு அடுத்ததாக முதியவர்களுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ சேவைகள். ஏன்னா வயதாகி விட்டாலே பல்வேறு விதமான உடல்நல பிரச்சனைகள் வரும். ஸோ அதை கவனித்துக் கொள்வதற்கான சேவைகளை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். முதலாவதாக மறுவாழ்வு மையங்கள். இப்போ நிறைய பேர் என்ன ஆகுறாங்கன்னா, ஆப்ரேஷன் நடக்குது, அவங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு அறுவை சிகிச்சைக்காக ஒரு மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வராங்க. அவங்களுக்கு தேவையான கேர் வந்து வீட்டில் கிடைக்கிறதில்ல. ஏற்கனவே அவங்க தனியாக இருக்காங்க, யாரோ ஒருத்தவங்களோட பராமரிப்பில் இருக்கும்போது அவர்களுக்கு தேவையான உயர்தர சேவைகள், கவனிப்பு அவங்களுக்கு கிடைக்காம போயிடுது. அதனால நம்ம அந்த கேர் ஹோம்ஸ் மற்றும் மறுவாழ்வு மையங்கள் இருக்க வேண்டும். இப்போ இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கும் இந்த கேர் ஹோம்ஸ் மறுவாழ்வு மையங்களுக்கும் வித்தியாசம் இருக்கின்றன. மருத்துவமனைகளை நடத்த வேண்டும் அப்படின்னா ஒரு மருத்துவர் தான், குவாலிஃபைடு மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸ் தான் அதை நடத்த முடியும். ஆனால் கேர் ஹோம்ஸ் மற்றும் மறுவாழ்வு மையங்களை மெடிக்கல் ப்ரொஃபஷனல் அல்லாதோரும் மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸோட துணையுடன் நடத்த முடியும். ஸோ இதோட தேவை மிக அதிகமாக இருக்கிறது. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான நகரங்களில் அல்லது பெருநகரங்களில் கூட இந்த கேர் ஹோம்ஸ் மற்றும் மறுவாழ்வு மையங்கள் இல்லவே இல்லை. அடுத்ததாக பகல் நேர பராமரிப்பு மையங்கள், டே கேர் சென்டர்ஸ். இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா மறதி நோய் இருக்கும், பார்க்கின்சன்ஸ் இருக்கும், இல்லை ஸ்ட்ரோக் வந்து இருப்பாங்க. இவங்களை வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ வீட்டில் உள்ளவர்களுக்கு அது மிகப்பெரிய அசௌகரியமாக இருக்கும். அதனாலேயே அவங்கள கொண்டுட்டு போய் அசிஸ்டட் லிவிங்கில் விட்டுறலாமா அப்படின்னு நினைப்பாங்க. அதே சமயத்தில் டே கேர் சென்டர்ஸ் இருந்தால் பகல் நேரம் முழுவதும் இவங்க வந்து அந்த டே கேர் சென்டரில் இருப்பாங்க. ஸோ வீட்டில் உள்ளவர்களுக்கும் நல்ல ரிலீஃப், அந்த முதியவர்களும் எங்கோ ஒரு இடத்துல போய் ஆதரவு இல்லாமல் இருப்பதற்கு பதிலாக தங்களது வீட்டிலேயே வசிக்கலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னால் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதோட தலைப்பு பேஷண்ட்டோட யார் வந்திருக்கா. இது என்னன்னா, தனிமையில் வாழ்வதில் உள்ள இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, திடீர்னு நமக்கு ஒரு மருத்துவமனைக்கு போகணும் அல்லது ஒரு சிறிய மருத்துவ சிகிச்சைக்காக நம்ம மருத்துவமனையில் அட்மிட் ஆகணும் அப்படின்னா நம்ம கூட இருந்து பார்த்துக்க ஒரு அட்டெண்டர் இல்லை. ஸோ இந்த அட்டெண்டர் சர்வீசஸை வழங்கலாம். அடுத்ததாக முதியோர்களுக்கான டெலிமெடிசின் சேவைகள், அதாவது ஆன்லைன்லேயே வேறொரு பகுதியிலிருந்து முதியவர்களுக்கு தேவைப்படும் சர்வீஸ்கள், சேவைகளை வழங்குவது தான் டெலிமெடிசின். அதில் முக்கியமானதாக ஹெல்த் கோச். இன்னைக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு சப்போர்ட் தேவைப்படுது. நமக்கு தெரியும் என்னென்ன நம்ம சாப்பிடணும், என்ன மாதிரி மருந்துகள் எடுத்துக்கணும், என்ன எக்ஸசைஸ் பண்ணணும்னு எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு தெரிந்திருந்தாலும் அதை செயல்படுத்த திணறுவார்கள். ஸோ இந்த ஹெல்த் கோச் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் சரியான மருந்து எடுத்துக்கிட்டீங்களா, எக்ஸசைஸ் பண்ணிட்டீங்களா, இல்லை மாதாந்திர பரிசோதனைகள் நடந்துதா, ஃபிசியோதெரபிஸ்ட் வந்தாரா அப்படின்றத வந்து அவங்க ஆன்லைன் மூலமாக கண்காணிப்பார்கள். இந்த சேவைகளும் முக்கியமான தேவையாக இருக்கின்றது. ஆன்லைன் மூலமாக வழங்கக்கூடிய இன்னொரு சேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெடிக்கல் ரெக்கார்ட்ஸை மெயின்டைன் பண்ணுறது. இப்போ நிறைய முதியவர்கள் மருத்துவமனைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா கத்த கத்தையாக வந்து அந்த ரிப்போர்ட்ஸை வச்சுருப்பாங்க. அதில் நிறைய காலாவதியான பேப்பர்ஸ் எல்லாம் இருக்கும், தேவையான பேப்பர்ஸ் இருக்காது. ஸோ இதனாலேயே சில பிரச்சனைகள் வரும். மருத்துவர்களாலும் அவர்களுக்கு என்ன தேவை, அவங்க ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்றத பார்க்க முடியாமல் அவங்களும் திணறுவாங்க.
இவங்களுக்கும் சரியான பரிகாரம் கிடைக்காமல் அதில் வந்து ஒரு பிரச்சனைகள் இருக்கின்றன. ஸோ இந்த மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிற சேவைகளையும் ஆன்லைன் மூலமாக வழங்கலாம். முதியவர்கள் தனிமையாக வாழ்வதில் உள்ள மிகப்பெரிய ஒரு பிரச்சனை மனநல பிரச்சனைகள். நிறைய பேர் வந்து இன்னைக்கு தனிமை, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டியில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆன்லைன் மூலமாக கவுன்சிலிங் வழங்கலாம். அடுத்ததாக முதியவர்களுக்கான ஃபிட்னஸ் சர்வீசஸ் கொடுக்கலாம். இன்னைக்கு நம்ம ஃபிட்னஸ் அப்படின்னாலே இளைஞர்களுக்கு மட்டுமே அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருக்கு இல்லைங்களா? ஜிம் இருக்கு, யோகா இருக்கு, என்ன இருந்தாலும் அது இளைஞர்களை குறிவைத்தே இருக்கின்றது. ஆனால் முதியவர்களுக்கான சேவைகள் இல்லவே இல்லைன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த சேவைகளை நாம் தொடங்கி வழங்கலாம். என்னென்ன மாதிரியான சேவைகள் அப்படின்னா, இன்னைக்கு பார்க்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய முதியவர்கள் வாக்கிங் போயிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச எக்ஸசைஸை பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால பலன் இருக்கா அப்படின்னா நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்க ஒரு ஒரு எக்ஸசைஸுக்கும் ஒரு முறை இருக்குது, ஒரு கணக்கு இருக்குது இல்லைங்களா? அது தெரியாமையே நீங்கள் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறதுல என்ன இருக்குது? ஸோ இந்த பார்க் ஃபிட்னஸை நெறிப்படுத்தி அதை ஒரு மாடியூல் மாதிரி டெவலப் பண்ணி அதை கட்டண முறையில் வழங்கலாம். அடுத்ததாக ஜிம் எனப்படும் உடற்பயிற்சி கூடங்கள் வந்து இன்னைக்கு எல்லா ஊர்கள்லையும் வந்துடுது. முன்ன வந்து அது அவ்வளவா இருக்கல. இன்னைக்கு சிற்றூர்களில் கூட உடற்பயிற்சி கூடங்கள் இருக்கின்றன. ஆனால் முதியவர்கள் அங்கே செல்வதில்லை. இதுக்கு முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னா, முதியவர்கள் நம்ம உடற்பயிற்சிக்கு போகணும், அங்கே உள்ள டம்பிள்ஸு, வெயிட் லிஃப்டிங் எல்லாம் பண்ணணும்னு அவங்க நினைக்கிறது இல்லை. அதே நேரத்தில் முதியவர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய அளவில் பயிற்சி பெற்ற ட்ரெயினர்ஸும் இல்லாது இருப்பது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏரியா. ஏற்கனவே இருக்கிற ஜிம்ஸில், உடற்பயிற்சி கூடங்களில் நாம் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை செய்து கொண்டு அந்த ஜிம்மில் முதியவர்களுக்கான உடற்பயிற்சிகளை நலமாக வழங்கலாம். முதியவர்கள் அவர்கள் வசிக்கும் வீட்டில் எதிர்பாராத விதமாக கீழே விழுந்து அடிபட்டுருவாங்க. அவங்க கீழே விழுவதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அதில் முக்கியமான காரணம் அவங்க வீட்டில் அவங்க பொருட்கள், இடவசதி, அந்த வெளிச்சம் இதெல்லாம் சரியாக இல்லாமல் இருப்பதும் ஒரு முக்கியமான காரணம். இதையெல்லாம் வந்து ஹோம் ரெனோவேஷன் சர்வீசஸ் அப்படின்ற ஒரு சேவையின் கீழ் முதியவர்கள் வசிக்கும் வீட்டில் அவர்களுக்கு ஏற்றவாறு அவங்க அவங்க வசிப்பிடங்களை மாற்றி அமைத்து தரும் சேவைகளையும் வழங்கலாம். இது எல்லாமே வந்து மிக அவசியமான சேவைகள். இதோட சேர்ந்து முதியவர்களுக்கான பொழுதுபோக்கு மற்றும் கேளிக்கை சேவைகளையும் வழங்கலாம். முதியவர்கள் பொழுதுபோக்கு மற்றும் கேளிக்கை அப்படின்னு வந்தோன்னா முதியவர்கள் முற்றிலுமாக புறக்கணிக்கப்படுகிறார்கள். அதில் என்னென்ன மாதிரியான தேவைகள் சேவைகள் அவங்களுக்கு வேணும் அப்படின்னு தெரிஞ்சு அதை கூட வழங்கலாம். பார்த்தீங்களா எவ்வளவு சேவைகள் இருக்கு, ஓகேங்களா? முதியவர்களோட தேவைகள் இவ்வளவு இருக்கும்போது இன்றைக்கு நம்ம நாட்டில் ஒரு சில சேவைகளை மட்டுமே வந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். புதிது புதிதாக வர்றவங்களும் அதுக்குள்ளேயே போயிட்டு இருக்காங்க. ஆனால் முதியவர்களின் தேவைகள் பல்வேறு விதமாக இருக்கின்றன. ஸோ நீங்களும் இதில் ஏதாவது ஒரு சேவையை எடுத்து தாராளமாக வழங்கலாம். அதில் முக்கியமாக நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, நமது நாட்டில் வசதி படைத்தவர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவு. நடுத்தர வர்க்கத்தினர் தான் அதிகமாக இருக்காங்க. ஸோ நீங்கள் முதியோர் நல சந்தைக்கு வர்றதா இருந்தால் நடுத்தர மற்றும் வசதி குறைவான முதியவர்களுக்கு ஏற்றவாறான சேவைகளை வழங்கணும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோஷியல் என்டர்பிரைசஸ் எனப்படும் சமூக நிறுவன மாதிரிகளில் நீங்கள் பண்ணலாம். சோஷியல் என்டர்பிரைஸ் எனப்படும் சமூக நிறுவனங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்டர்பிரைஸ் அப்படின்னா என்னன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது ஒரு தொழில் நிறுவனம். சோஷியல் என்டர்பிரைஸ் அப்படின்னா என்னன்னா, சமூகம் சார்ந்த சமூகத்திற்கு தேவையான அத்தியாவசியமான தீர்வுகளை குறைந்த லாப நோக்குடன் சமுதாய நலனுக்காகவும் வழங்குவதுதான் சோஷியல் என்டர்பிரைஸ் எனப்படும் சமூக நிறுவனங்கள். தற்போது அனைத்து முதியோர் நல சேவை நிறுவனங்களும் வெறும் லாப நோக்கத்துடன் மட்டுமே செயல்பட்டு வருகிறார்கள். உங்கள் பகுதியில் நீங்கள் ஒரு முதியோர் நல சமூக அமைப்பை தொடங்கலாம். ஆர்வமிகு தொழில் முனைவோர்கள் முதியோர்களுக்கான பல்வேறு விதமான சேவைகளை தரமானதாகவும் எளியோருக்கும் பயனளிக்கும் வகையிலும் செயல்படுத்தலாம். உங்கள் பகுதியில் நீங்கள் ஒரு முதியோர் நல சமூக அமைப்பை தொடங்க வேண்டும் என்று விரும்பினால் டாக்டர் வி எஸ் நடராஜன் முதியோர் நல அறக்கட்டளை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடன் கைகோர்த்து முதியோர் நல சேவைகளை உங்கள் பகுதியில் வழங்க நாங்கள் ஆர்வமுடன் இருக்கிறோம். நமது சமுதாயத்தில் உள்ள முதியோர்களின் நலனுக்காக நாம் இணைந்து செயல்படுவோம். அனைவருக்கும் இனிமையான முதுமை என்ற ஒற்றை குறிக்கோளுடன் தொடர்ந்து பீடு நடை போட்டு வரும் பூங்காற்று யூடியூப் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்களது நல்ல ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.